அனைவருக்கும் வணக்கம். பிறந்தே சிறந்த மொழிகளுள் சிறந்தே பிறந்த மொழியாம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை முதலில் வணங்குகின்றேன். இன்று நம்ம பார்க்க போறது காப்பிய இலக்கியம். அந்த காப்பிய இலக்கியத்துல ஒரே ஒரு மணிமேகலை, அந்த காப்பியத்துல உள்ள ஆதிரை பிச்சையிட்ட காதை அப்படிங்கிறத பார்க்க போறோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியங்கள். கோவலன் கண்ணகி வரலாறை சொல்லக்கூடியது சிலப்பதிகாரம். கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலை பற்றி சொல்லக்கூடிய மணிமேகலை காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஆதிரை பிச்சையிட்ட காதை அப்படிங்கிற ஒரு காதையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஆதிரை என்பவள் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கற்பு நெறிக்கு உரியவள். என்ன கற்பு நெறிக்கு உரியவள் அப்படின்னா, சாதுவன் ஆதிரை வாழ்ந்து வந்த காவேரி பூம்பட்டினத்தில் சாதுவன் ஒரு கணிகையர் குலத்தில் இருக்கக்கூடிய பெண்ணோடு தகாத உறவு கொண்டு சூதாட்டத்தில் ஈடுபட்டு பொருளை எல்லாம் இழக்கிறான். ஆதிரையுடன் மீண்டும் வரும்போது மீண்டும் வணிகத்திற்காக கப்பற் பயணம் மேற்கொள்கிறான். இந்த ஆதிரையானவள் அந்த கப்பல் பயணத்தில் போன்ற சாதுவன் இறந்து விட்டான் அப்படிங்கிற செய்திய அந்த கப்பற் பயணத்தில் போன கொஞ்ச பேரு திரும்பவும் காவேரி பூம்பட்டினத்திற்கு வரும்போது அறிந்து கொள்கிறாள். தன் கணவன் இறந்து விட்டான் என்று அவள் என்ன நினைக்கிறா அப்படின்னா, தானும் உயிரை விட்டுறணும்னு நினைக்கிறா. இந்த சாதுவன் பண்பு அப்படின்னு பார்க்கும்போது, சாதுவன் என்போன் தகவு இளனாகி அணியிலை தன்னை அகன்றனன் போகி கணிகை ஒருத்தி கைத்துண் நல்க அப்படிங்கும் போது வேறொரு பெண்ணோடு இருந்தக்கூடிய நிகழ்வை இங்க சொல்றாங்க. சாதுவன் தானும் சாவுற்றான் என ஆதிரை நல்லால் ஆங்கு அதுதான் கேட்டு புக்குழி புகுவேன் என்று அவள் புகுதலும் அப்படின்னு சொல்லும் போது அவ என்ன செய்யறா அப்படின்னா, அந்த ஈமச் சடங்கு அப்படின்னு சொல்வோம். கணவன் இறந்து விட்டால் தானும் தீக்குழியில் இறங்க வேண்டும் என்று முடிவு பண்ணி அந்த இடுகாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல குழி தோண்டி அங்க இருக்கக்கூடிய மரக்கட்டைகளை அடுக்கி தான் வந்து சாகணும் அப்படின்னு உயிரை விடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அங்க திரளாக இருக்கின்றாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, தீக்குழிக்குள்ள இறங்குறாங்க. இறங்கும் போது இவருடைய உயிர் வந்து பிரியவே இல்லை. எப்படி அந்த புனையா ஓவியம் போல உள்ள வந்து உட்கார்ந்தாங்களோ அதே மாதிரி மீண்டும் வெளிவர்றாங்க. இதை பார்த்த மக்களுக்கு ஒரே அதிர்ச்சி, எப்படி ஒரு தீக்குழியில் இறங்கிய பெண் வந்து மீண்டும் இப்படி வர முடியும் அப்படின்னு எல்லாரும் திகைத்து பார்க்கிறாங்க. இவங்க ஆதிரை என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் அவ்வளவு பெரிய பாவமா செஞ்சேன், இந்த தீ குழியானது கூட அந்த தீயானது கூட என்ன என்ன செய்யல, கருக்கவில்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்பதான் ஒரு அசரீரி குரல் வானத்திலிருந்து கேக்குது, சாதுவன் என்பவன் சாகவே இல்லை, அவன் வந்து மீண்டும் வருவான். யாரோடு வருவான் அப்படின்னா சந்திர தத்தன் என்ற ஒரு வணிகனோடு மீண்டும் வருவான் என்ற குரல் கேட்ட உடனே ஆதிரைக்கு இப்பதான் தெரியுது சாதுவன் சாகல அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த சாதுவனின் கடல் பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, போய்கிட்டு இருக்கும் போதே அந்த பாதி பேர் உயிர் தப்பிச்சு போனாங்க இல்லையா, கொஞ்சம் பேர் வந்து கடலுக்குள்ள இறந்துட்டாங்க. அந்த சாதுவன் வந்து ஒரு கட்டையை பிடிச்சுக்கிட்டே என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா நீந்தி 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 ஒரு கரையோரமா போய் சேர்ந்த உடனே அங்க வந்து ஒரு தீவு இருக்கு. அதுதான் நக்க சாரணர் தீர்வு அப்படின்னு சொல்வோம். நாகர்வாழ் மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய தீவு. அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்க பேசும் பாசை வேறு, அந்த நக்க சாரணர் அப்படிங்கறது அந்த சாரணர் பாசை வந்து வேறு மாதிரி பேசுவாங்க. அவங்க வந்து மனிதர்களை திங்கக்கூடிய அளவுல என்ன இருப்பாங்கன்னா கொடூரமா இருக்கக்கூடியவர்கள். இவன் ஏற்கனவே நிறைய கப்பல் வணிகம் செஞ்சதுனால இவனுக்கு வந்து பாசை வந்து ஒன்னும் வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா நாகர்வாழ் மக்கள் பேசும் மொழியை தானும் பேச ஆரம்பிக்கிறான். அப்ப அங்க இருக்கக்கூடிய நாகர் சாரணர் அந்த குரு தலைவன்ட்ட அந்த தொண்டர்கள் வந்து கூட்டிட்டு போறாங்க இந்த சாதுவனை. அப்ப அவங்க தலைவன் கேக்குறான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, பொன் வேணுமா, பெண் வேணுமா, மது வேணுமா, கல் வேணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். இதெல்லாம் வந்து இவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். நீ எப்படி எங்களுடைய பாசைய பேசுறியே, ஆனா நீ காவேரி பூம்பட்டினத்துல இருந்து வந்திருக்கன்னு சொல்ற, ஆனா எங்களுடைய பாசை உனக்கு தெரியுதே அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்குதான் சாதுவன் பேசுறான், எனக்கு பெண்ணும் வேண்டாம், மதுவும் வேண்டாம், கல்லும் வேண்டாம். ஏன்னா இறப்பவர் எல்லாருமே பிறக்கத்தான் செய்வர், பிறப்பவர் எல்லாருமே இறக்கத்தான் செய்வர். இந்த உலகத்துல அந்த உயிர் பலி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முதன்மையாக கொண்டு தன் தலைவனுக்கு என்ன செய்யறான், தத்துவ கருத்துக்களை சாதுவன் எடுத்து இயம்புகின்றான். அப்ப இவன் அவன் மனதையே மாத்தையும் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களும் எல்லாருமே அந்த நாகர்வாழ் மக்களையே என்ன செய்யறான் அப்படின்னா மனம் திருப்ப செய்யறான். மனம் திருந்திட்டு யாரையுமே என்ன செய்யக்கூடாது, நரபலி இடக்கூடாது. அப்படியே வந்து சாப்பிடணும்னு நினைச்சது பசிக்குது அப்படின்னு இருந்தா அந்த காட்டில் இருக்கக்கூடிய பிராணிகள் விலங்குகள் அப்படி இருக்கும் இல்லையா, அதுகளை வந்து நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க அதையாவது சாப்பிட்டுக்கோங்க, மனுஷர்களை என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவன் தத்துவ கருத்துக்களை நிறைய சொல்றான் சாதுவன். அப்ப சொன்னதுக்கு அப்புறம் அந்த தலைவன் ஏற்றுக்கொண்டு, நீ இவ்வளவு தூரம் எங்களை மாற்றியதற்காக உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னிடம் இருக்கக்கூடிய பொன்னும் பொருளையும் எடுத்து சாதுவன்ட்ட கொடுக்குறாங்க. அப்ப சாதுவன் மீண்டும் அந்த கடலில் வரும்போது அங்கு சந்திரதத்தன் காத்துட்டு இருக்கான். அப்ப சந்திரதத்தனோடு மீண்டும் எங்க வருகிறான் அப்படின்னா காவேரி பூம்பட்டினத்திற்கு வர்றான். இப்ப இந்த மணிமேகலைக்கு அறவணடிகள் இத பத்தி ஆதிரையை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மணிமேகலை அட்சய பாத்திரத்தை கையில வச்சிருக்கா. ஆனா அவளுக்கு முதலில் அந்த பாத்திரத்தில் போடுவது ஒரு கற்பு நெறியுடைய பெண் தான் அந்த பிச்சை போட வேண்டும் அப்படிங்கறதுனால யாரு அப்படின்னு சொல்லி தகச்சிக்கிட்டு இருக்கா. அப்பதான் என்ன அப்படின்னு கேட்டேன்னா காய சண்டிகையை அறிமுகப்படுத்துறாங்க. காய சண்டிகை நலம் பெறுவதற்காக மணிமேகலையை தேடி வந்திருக்காங்க. ஆனா அமுத சுரபி இருக்கு, அதுல சாதம் இல்ல. அப்ப கற்பு நெறியுடைய பெண் யாரு அப்படின்னு கேட்கும் போது ஆதிரையை தேடி செல்லணும் அப்படிங்கும் போது நேரா காவேரி பூம்பட்டினத்திற்கு வர்றாங்க. இந்த காயசண்டிகை யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவ ஏற்கனவே தேவலோக பெண். அவளும் விஜயனும் சேர்ந்து இங்க பூலோகத்திற்கு வரும்போது ஒரு பழம், அது நாவர் பழம், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுக்கின்ற பழம், அதை சாப்பிட்டால் 12 வருடங்கள் பசி இல்லாமல் இருப்பர் அப்படிங்கறதுதான் இயல்பு.
அத வந்து ஒரு முனிவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அதை எடுத்து வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அந்த பழத்தை என்ன பண்ணிடுறா அப்படின்னா காயசண்டிகை மிதிச்சு நாசமாக்கிறா. அப்ப அத முனிவர் வந்து சாபம் விட்டுறாரு. 12 ஆண்டுகள் நீ என்ன செய்யணும், பசியோடு இருக்க வேண்டும், பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டும் சொல்றாரு. அதை வந்து மணிமேகலையால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த சாப விமோசனத்தை கொடுக்க முடியும் என்பதையும் கூறிவிட்டு சென்றதால் இப்ப மணிமேகலையை தேடி யார் வந்திருக்கா அப்படின்னா காயசண்டிகை வந்திருக்கா. இப்ப மணிமேகலையும் காயசண்டிகையும் யாரை பார்க்க போறாங்கன்னா ஆதிரையை பார்க்க போறாங்க. ஆதிரையை எதற்காக பார்க்க போனோம்? அந்த அமுத சுரப்பில் முதலில் பிச்சை இடுவது யாராக இருக்கணும்? கற்பு நெறியுடைய பெண்ணாக இருக்க வேண்டும் இல்லையா? அதனாலதான் கடைசி பாருங்க, மணிமேகலை புனையா ஓவியம் போல நிற்றலும் தொழுது வளம் கொண்டு துயரறு கிளவியோடு அமுத சுரப்பியின் அகன்சுரை நிறை தர பாரகம் அடங்கலும் பசிப்பினி அருகென ஆதிரை இட்டனல் ஆர் உயிர் மருந்து என் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க இந்த ஆதிரை பிச்சையிட்ட காதையை. அதாவது மணிமேகலை 3 முறை வலம் வந்து, ஏன்னா அவளை பார்த்த உடனேயே ஒரு பௌத்த துறவியாக, ஒரு பெண் துறவியாக தெரிகிறது ஆதிரைக்கு. அதனால ஆதிரை 3 முறை அவளை வலம் வந்து அமுத சுரபியில் அவ கையில் வைத்திருக்கக்கூடிய அமுத சுரபியில் தன்னுடைய சோற்றை அமுத அந்த சோறை வந்து போட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகம் வந்து பசி பிணி அடங்கி இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த அந்த அறச்செயலை செய்யக்கூடிய நிலையை எப்பவுமே நீ என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து கொடுக்குறாங்க. அப்ப ஆதிரை கொடுத்ததுக்கு அப்புறம் மணிமேகலை அதை வாங்கி முதல் முதல் கொடுக்கக்கூடியது காயசண்டிகையா இருக்காங்க. அப்ப நலம் பெறுதல் அப்படின்னு சொல்லும் போது அச்சய பாத்திரத்தை கையில வாங்கினதுக்கு அப்புறம் அதை காயசண்டிகைக்கு வந்து முதல்ல வந்து அந்த உணவை வந்து அளிக்கிறாங்க மணிமேகலை. அப்ப காயசண்டிகை இப்ப நலம் பெற்று மீண்டும் தேவலோகத்திற்கு திரும்பக்கூடிய நிகழ்வை இந்த ஆதிரை பிச்சையிட்ட காதையில நம்ம பார்க்க முடியுது. இந்த ஆதிரை பிச்சையிட்ட காதை அப்படின்னு சொல்லும் போது ஆதிரை வந்து யாரு, கற்பு நெறி குறைவள் அப்படிங்கிறதையும் அவர்கள் போடும் அந்த அமுத சுரப்பில் இருக்கக்கூடிய அந்த பிச்சையை நோக்கியும் தான் இந்த காதையானது நகர்கின்றது. வணக்கம், நன்றி.